Hey guys, welcome to Diploma Guidance with Lochana. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, diploma ஸ்டூடெண்ட்ஸ் போயிருப்பாங்கல்ல, அவங்க வந்து படிக்கிறதுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க. எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் ஒரு சின்ன ஒரு டிப்ஸ், ஓகேங்களா? ஒரு எயிட்டி பர்சன்ட்க்கு மேலே எப்படி மார்க் வாங்குறது அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ தான் இன்னைக்கான வீடியோ. எப்படி படித்தா நம்மளால வந்து எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே ஒரு டிஸ்டிங்ஷன் பாஸ் வாங்க முடியும் அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. diploma கைடன்ஸ் பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோவில் போகலாம். இன்னைக்கு நான் வந்து என்னோட புக்கு தான் எடுத்திருக்கேன், சரிங்களா? இது வந்து எலக்ட்ரானிக்ஸில் நான் ப படித்த தேர்ட் செமஸ்டரோட புக், சரிங்களா? இது வந்து நீங்கள் டிபார்ட்மெண்ட்குள்ளே வந்துட்டீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஃபர்ஸ்ட் இயரை வந்து நீங்கள் எல்லாமே படிச்சீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களால் ஃபர்ஸ்ட் இயர் பாஸ் பண்ண முடியும். ஸோ எது இதுதான் எக்ஸ்பெக்டட் கொஷின்ஸ், இதுதான் எக்ஸ்பெக்டட் கொஷின்ஸ்னு எதுவுமே இருக்காது. ஆனால் டிபார்ட்மெண்ட்குள்ளே வந்துட்டீங்கன்னா ஃபைவ் யூனிட்ஸ் தான் இருக்கும், கொஞ்சம் படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் செகண்ட் இயர்க்குள்ளே டிபார்ட்மெண்ட்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா இதான் உங்கள் செமஸ்டர், இவ்வளோதான் இருக்குமே உங்கள் புக் சைஸே, சரிங்களா? இது வந்து புக்கு கிடையாது, இது வந்து கைடுன்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு வந்து புக்கு கிடையாது, இது வந்து கைடு. இந்த கைடில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்க, மொத்தமாக வந்து ஒரு ஃபைவ் யூனிட்ஸ் இருக்கு, சரிங்களா? நான் உங்களுக்கு ஸ்கேன் பண்ணி கூட காட்டுறேன் அப்புறமா. ஃபைவ் யூனிட்ஸ் இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் யூனிட்ல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் யூனிட்டே வந்து ரெண்டாக பிரிச்சிருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஒரு இதுதான் ஃபர்ஸ்ட் யூனிட். இதுல இதுலயே வந்து நிறைய சப் டாபிக்ஸ்ல வந்து பிரிச்சிருப்பாங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து எப்படி படிக்கணும் அப்படின்னா, filters, Zener diodes and opto electronics devices. இது வந்து எலக்ட்ரானிக்ஸ் சிலபஸ், நான் சும்மா எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்றேன். ஸோ இப்போ வந்து filters, Zener diode and opto electronics டிவைசஸ்னு சொல்லி இந்த ஒரு யூனிட்லயே மூணு சப் டாபிக் இருக்கு, சரிங்களா? இப்போ இந்த மூணு ஒரு யூனிட்ல மூணு சப் டாபிக் இருக்கு. ஸோ கண்டிப்பா இதுல இருந்து வந்து ஒரு மூணு ஃபிஃப்டீன் மார்க் இருக்கு, சரிங்களா? நீங்க வந்து இதுல எப்படி படிக்கணும் அப்படின்னா, மூணு சப் டாபிக்ல கண்டிப்பா ஏதாவது ஒரு எப்படி ஒரு ஃபிஃப்டீன் மார்க்காவது படிச்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? எப்பயுமே வந்து ரெண்டு பார்ட் இருக்கும் ஒரு யூனிட்டுக்கு வந்து ரெண்டு பார்ட் இல்லை மூணு பார்ட் இருக்கும். மூணு பார்ட் இருக்க இடத்துல நீங்க ரெண்டு ஃபிஃப்டீன் மார்க் படிச்சு வச்சுக்கோங்க. ரெண்டு பார்ட் இருக்க இடத்துல நீங்க ஒரு ஃபிஃப்டீன் மார்க் படிச்சு வச்சுக்கிட்டீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் வந்து எப்படியும் ஆப்ஷன்ல தான் கேட்பாங்க, this R this R அப்படிங்கறதுல தான் கேட்பாங்க. ஸோ நீங்க எழுதும் போது வந்து எப்படி இருக்கும்னா, நீங்க ஏதாவது ஒன்று படிச்சிருந்தீங்கன்னா ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த லெசன்ல ஒரு கொஸ்டின் படிச்சாலும் அந்த லெசனுக்கான ஃபிஃப்டீன் மார்க்ஸ் வந்து கன்ஃபார்ம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபைவ் யூனிட்ஸ்க்கு படிக்கும்போது ஃபிஃப்டீன் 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 இதுலேயே நீங்கள் வந்து பாஸ் மார்க் வாங்குறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து two marks fif three marks இதெல்லாம் படிக்கணும் அப்படின்னா இந்த புக்லேயே வந்து எப்படி சொல்றது, புக் பேக் கொஷின்ஸ் இருக்கும், சரிங்களா? இந்த புக் பேக் கொஷின்ஸில் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்ன்னு சொல்லி அவங்களே கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் இது எல்லாத்தையும் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னாலே வந்து ஈஸியாக இந்த த்ரீ மார்க்ஸ் ஃபைவ் மார்க்ஸ் எல்லாம் நீங்கள் ஸ்கோர் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறமா வந்து என்னால் வந்து படித்து ஞாபகம் வச்சுக்க முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த ஃபிஃப்டீன் மார்க்லலாம் இருக்கக்கூடிய டயக்ராம்ஸ் இருக்குல்ல, இப்போ இது வந்து ஜேஃபெட், ஓகேங்களா? இது வந்து ஜேஃபெட்னுங்கிறது இது வந்து ஒரு கான்செப்ட். இதுல வந்து எனக்கு கான்செப்ட் புரியல அப்படின்னாலும் பரவாயில்ல, இதுல இருக்குல்ல டயக்ராம், டயக்ராம் அதுக்கான கிராஃப். இப்போ மெக்கானிக்கல்னா அதுக்கான டயக்ராம் இருக்கும். கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்து படிக்கிறீங்கன்னா உங்களுக்கான ப்ரோக்ராம் ஏதாவது இருக்கும்.
இசினா இந்த மாதிரி சர்க்கியூட்ஸ் இருக்கும், எலக்ட்ரிக்கல்னாலும் சர்க்கியூட்ஸ் இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கான சர்க்கியூட் என்ன இருக்கோ அதை நீங்கள் வந்து பைஹார்ட் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா ஃபிஃப்டீன் மார்க்ல உங்களுக்கு கான்செப்ட் தெரியலனாலும் நீங்கள் டயக்ராம் வரைஞ்சி வச்சிங்கன்னா ஒரு செவன் மார்க்ல ஒரு எயிட் மார்க்ஸ் ஆகுது உங்களுக்கு வந்து டயக்ராம்காக தருவாங்க. ஸோ இது வந்து ஒன் ஆஃப் the வே. அஞ்சு யூனிட்ல இருக்க டயக்ராம்ஸ் நீங்கள் மெமரைஸ் பண்ணிக்கிட்டீங்கனாலும் இது மூலியமா நீங்கள் வந்து ஈஸியாக மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணலாம். இது இதுக்கப்புறமா இன்னொரு டிப்ஸ் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும் டிப்ளமோக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்டர்னல் ஒரு ரிவிஷன் எக்ஸாம். ஒரு சில காலேஜில் வைப்பாங்க, ஒரு சில காலேஜில் வைக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் செமஸ்டர் வைப்பாங்க. ஸோ காலேஜில் வந்து ரெண்டு இன்டர்னலுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்டர்னலுக்கு ரெண்டு யூனிட், செகண்ட் இன்டர்னலுக்கு அடுத்த ரெண்டு unit, three four unit. Revision exam அப்போ அந்த இன்னொரு யூனிட்டையும் படிக்க வச்சு மொத்தமாக அஞ்சு யூனிட்டை வந்து ரிவிஷனில் எழுத வச்சு செமஸ்டருக்கு படிக்க வைப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து அந்தந்த இன்டர்னல்ஸ் நடக்குதுல்ல அப்போவே இந்த ஃபிஃப்டீன் மார்க்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பைஹார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா செமஸ்டருக்கு ஈஸியாக இருக்கும். அந்த டயக்ராமாக இருந்தாலும் சரி, நீங்கள் கான்செப்ட் படிக்கிறதா இருந்தாலும் சரி, செமஸ்டர் செமஸ்டருக்கே நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து சாரி இன்டர்னல் இன்டர்னல்ஸ்க்கே நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னா செமஸ்டர் படிக்கும்போது வந்து ஓரளவுக்கு ஞாபகம் இருக்கும். இது இது நான் படிச்சிருக்கேன், இது இங்கே தான் இருக்குது, அட்லீஸ்ட் ஒரு ரஃப் டயக்ராமாவது நம்மளுக்கு வந்து ஞாபகம் இருக்கும். ஸோ வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு வேலை படிச்சீங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி வந்து இப்போ நீங்கள் டிப்ளமோவில் படிக்கிறீங்கன்னா ஒரு செமஸ்டரில் வந்து மூணு சப்ஜெக்ட் வந்து தியரியாக இருக்கும், நாலு சப்ஜெக்ட் ப்ராக்டிக்கலாக இருக்கும். அடுத்த செமஸ்டர் பார்த்தீங்கன்னா நாலு தியரியாக இருக்கும், மூணு ப்ராக்டிக்கலாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் டயக்ராம்ஸ் படிக்கிறனால இன்னொரு பெனிஃபிட்டும் இருக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ப்ராக்டிகல்ஸ்க்கு வந்து அதே டயக்ராம்ஸ் தான் யூஸ் பண்ணுவீங்க. ஸோ ஒரு வகையில் நீங்கள் இதுக்கு படிக்கிறதும் வந்து அதுக்கு வந்து யூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எலக்ட்ரானிக்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்க, E C electronics and communication engineering படிச்சுட்டு இருக்கவங்க பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது நோட்ஸ் வேணும் இல்லை ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து உங்களுக்கு நோட்ஸ் வேணாலும் நான் ஷேர் பண்ணுறேன். இந்த கைடை வந்து நான் ஸ்கேன் பண்ணி கூட நான் டெலிகிராம் சேனலில் போடுறேன். நான் எடுத்த நோட்ஸ், நான் படித்த நோட்ஸ் கூட நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ யாருக்காவது வந்து எலக்ட்ரானிக்ஸ் கம்யூனிகேஷனில் வந்து டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி வகையில் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். diploma பற்றி இன்னும் நான் எப்படி நல்லா படிக்கிறது, எப்படி நம்ம வந்து பிளேஸ்மெண்ட்ஸ்லாம் அட்டன் பண்ணுறது, இது மாதிரி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். All the best for your future. Thank you.